ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னாக்கா புரட்சி தலைவர் பொன்மன செம்மல் டாக்டர் எம்ஜிஆர் அவர் வாழ்ந்த இடத்துக்கு வந்திருக்கோம். நம்ம ராமாபுர தோட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இதை. அவரு அவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வாழ்ந்த கோயில் அப்படின்னு நம்ம சொல்லலாம். எப்படி நம்ம ராமன் வாழ்ந்த அயோத்தியா வந்து நம்மளுக்கு ஒரு கோயில் மாதிரியோ, அதே மாதிரி புரட்சி தலைவர் பொன்மன செம்மல் அவர்கள் வாழ்ந்த இந்த இடம் வந்து அந்த இடத்துல அவர் பாதம் பட்ட இடத்துல நாம எல்லாம் நிக்கிறோம், இன்னைக்கு வந்திருக்கிறோம். வாங்க, நம்ம அவர் வாழ்ந்த இடத்த நம்ம போய் ஒரு ஒரு கிளான்ஸ் பார்த்து வரலாம்.
டாக்டர் கோபாலகிருஷ்ணன் உட்பட, டாக்டர் முத்துரத்னம் உட்பட, எம்ஜிஆர் லாரன்ஸுடைய அண்ணன் இவங்கெல்லாம் சேர்ந்து செஞ்சாங்க. இப்ப இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இங்க பயிலும் அத்தனை பேர்த்துக்குமே இந்த ட்ரெஸ்ஸு அளவெடுத்து தைச்சிருக்கிறாங்க. இது பாருங்க, இதே ஒரு பெரிய விஷயம். உங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த துணி உடை போட்டுக்கிறதுக்காக தன் சொந்த உழைப்புல எம்ஜிஆர் லாரன்ஸ் அவர்கள் இதை செஞ்சிருக்கிறாங்க. அவருக்கு உலகமெங்கும் உள்ள லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான புரட்சித்தலைவர் ரசிகர்கள் சார்பிலும் எங்கள் சார்பிலும் மலேசிய மண்ணில் பிறந்த மைந்தர்கள் சார்பிலும் நல் உள்ளங்களுக்கு இந்த குழந்தை செல்வங்கள் சார்பிலும் எம்ஜிஆர் லாரன்ஸ் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து வாங்க, அடுத்து வாங்க, அடுத்து வாங்க, ஆமா வாங்க, ஆமா வாங்க, கை வை, கை வை, ஆ அடுத்து வாங்க, ஆ வாங்கி பாருங்க, வா தம்பி, தம்பி சீக்கிரம் வாங்க.
சும்மா ஒரு மிச்சத்தை தச்சுட்டேன், அளவு எடுத்து தச்சுட்டேன் இல்லைங்களா? எல்லாரும் அங்கேயே வச்சுங்க. வச்சு என்ன என்ன சார் சொல்றீங்க? எல்லாருக்கும் ஏன்னா அவங்க ஏற்பாடு இல்லை சொல்றாங்க.
நீங்க கொடுங்க, நீங்க கொடுங்க. நம்ம பக்கத்துல வீடியோல விடுதலைன்னு கூப்பிட்டு கொடுத்தாங்க.
தம்பி போட்டோ எடுங்க.
இல்ல சார், வீடியோல வீடியோல இருக்கிறாங்க.
போட்டோ போட்டோ வேணுமா?
நன்றி நன்றி.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த நிகழ்வு வந்து எனக்கு புரட்சி தலைவரே கீழே இறங்கி அம்மாவை அனுப்பி அவங்க மூலியமா எனக்கு இதை செய்ய வச்சிருக்காங்க. அம்மா ரெண்டு வார்த்தை பேசுவாங்க. எங்க குடும்பத்துடன் நான் இது பண்றேன். அண்ணா வாங்க, உள்ள உள்ள வாங்க, பேசணும்.
அனைவருக்கும் மிக்க நன்றி.
அங்க போவாங்க.
என் இதய தெய்வம் புரட்சி தலைவர் இல்லத்தில் பெங்களூர் திரு லாரன்ஸ் அவர்களும் அவர் குடும்பத்தினரும் சேர்ந்து குழந்தைகளுக்கு அன்னதானம் செய்கின்றார்கள். மிக்க மகிழ்ச்சி. ஏன்னா தலைவர் இருந்த இடம், நான் எத்தனையோ தடவை இங்க வந்திருக்கிறேன். இந்த வீட்டுக்கு வந்தா யாரும் சாப்பிடாம போக முடியாது.
கண்டிப்பா
இன்னும் வாழ்ந்துட்டு தான் இருக்காரு. நம்ம எல்லாரோட இதயத்திலும் புரட்சி தலைவர் வாழ்ந்துட்டு தான் இருக்காரு. அவருக்கு வந்து மாற்று அவருக்கு மாற்றா யாரும் வர முடியாது.
முடியாது.
இப்பவும் இல்லை, இனிமேலும் யாரும் வர முடியாது. ஒரே ஒரு தலைவர் நம்ம இதய தெய்வம் புரட்சி தலைவர் ஒருவர் தான். இது உண்மை. ஏன்னா மக்கள் இன்னைக்கும் எங்க போனாலும் என்ன வந்து பாக்குறாங்க. அதுக்கு காரணம் யாரு? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான். எம்ஜிஆர்ல தான் எம்ஜிஆர்ல தான் எல்லாரும் வராங்க. இப்ப கூட பாருங்க எவ்வளவு ஆர்வமா வராங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. புரட்சி தலைவருக்கு என் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் அனைவருக்கும் என் நன்றி. வாழ்க புரட்சி தலைவர் புகழ்.
உலகெங்கிலும் உள்ள லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான புரட்சி தலைவர் அன்பு ரசிகர்களுக்கு இணைய வணக்கம். இன்று புரட்சி தலைவர் வாழ்ந்த வீட்டில் புரட்சி தலைவர் பிறந்த தின விழா தனது சொந்த செலவுல கர்நாடகா குட்டி கொடைவள்ளல் எம்ஜிஆர் லாரன்ஸ் அவர்கள் இன்னைக்கு வெற்றிகரமாக நடத்தி முடிச்சார். மலேசிய கலைஞர்கள் கிட்டத்தட்ட ஒரு பத்து இருபது பேர் மேலேயே வந்தாங்க.
இருபத்தி மூணு.
இதுல டத்தோக்களும் வந்தாங்க. அதுல முக்கியமா இந்த எம்ஜி குமார், இவரை பத்தி சொல்லணும்னா புரட்சி தலைவருடைய விழாவை வருஷம் தவறாம நடத்திட்டு இருக்கிறார் மலேசிய நாட்டுல. இவரு ஏழை எளிய மக்களுக்கு நிறைய செஞ்சிட்டு இருக்கிறாரு. அவரு இங்க வந்து கலந்துகிட்டது வந்து மிகப்பெரிய எங்களுக்கெல்லாம் ஒரு மகிழ்ச்சி. ஏன் பள்ளிக்கூடமும் நடத்திட்டு இருக்காரு.
ஆமா, ஒரு முப்பத்தஞ்சு.
இப்ப இப்ப நம்ம எம்ஜிஆர் லாரன்ஸை பத்தி நான் தான் பல தடவை சொல்லியிருக்கேன். எம்ஜிஆர் மேல உண்மையான பாசம், அந்த அந்த பாசத்தினுடைய விளைவு தினசரி ஒரு உதவின்னு இன்னைக்கு வரைக்கும் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஏதோ ஒண்ணு அவரால் முடிஞ்சதை பண்ணிட்டு இருக்கிறார். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவரை போல பக்தர்கள் அதிகரிக்க வேண்டும்.
எல்லாத்துடைய உதவி இந்த உதவி தான் பெரிய உதவி.
புரட்சி தலைவர் அதாவது இவர் செஞ்சதுலயே மணி மகுடம் சொல்லுவாங்கல்ல, இன்னைக்கு புரட்சி தலைவர் வாழ்ந்த வீட்டுல கிட்டத்தட்ட காது காலாளர் ஊமைப்பள்ளி மாணவ மாணவியருக்கு முன்னூறு பேத்துக்கு அளவெடுத்து ட்ரெஸ் தைச்சு கொடுத்துருக்கிறாரு. பாருங்க, இது வந்து உண்மையாலுமே இது மிகப்பெரிய, ஓ நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாது.
ஒருத்தருக்கு ஆயிரத்தி எட்நூறு ரூபாய். ஒருத்தருக்கு ஆயிரத்தி எட்நூறு ரூபாய்.
கிட்டத்தட்ட இன்னைக்கு மட்டும் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு லட்சம் ரூபாய் இவர் செலவு பண்ணியிருக்கிறார். மிக நான் என்ன சொல்றேன்னா, ஒரு பெரிய வசதி உள்ளவங்க செய்யறது பெருசு இல்ல. இவர் மாதிரி உழைப்பாளிகள் தினசரி உழைத்து வரக்கூடிய வருமானத்துல உங்க குடும்பம் நடத்துற ஒரு நல்ல ஒரு மிடில் கிளாஸ்ல இருக்கிறவர் எம்ஜிஆர் பக்தர். இவர் எம்ஜிஆர் பக்தர், எம்ஜிஆர் வெறியர்னு கூட சொல்லலாம். இவரு இந்த அளவுக்கு ஒரு நல்லது செஞ்சிருக்கும் போது எல்லாம் நாங்கெல்லாம் சப்போர்ட். இப்ப நாங்க எல்லாமே இவருக்கு நல்ல சப்போர்ட் பண்ணோம்.
இந்த நல்ல ஒரு நிகழ்ச்சி சிறப்பான முறையில நடந்து முடிஞ்சிருக்கு. மலேசியால இருந்து சிங்கப்பூர்ல இருந்து கலைஞர்கள், தமிழ்நாட்டு கலைஞர்கள் எல்லாம் ஒத்துழைப்பு கொடுத்தீங்க. டிவி சேனல் சேர்ந்தவங்களும் ஒத்துழைப்பு கொடுத்தீங்க. நம்ம ஏஆர் ஹுசேன் அவர்கள் சிறப்பான, அதாவது இந்த மாதிரி எம்ஜிஆர் ஒரு பேர் தனிப்பட்ட முறையில் எல்லாமே சொல்லலாம், சொல்லிட்டே இருக்கலாம். இப்ப சிங்கப்பூர்ல இருந்து ஹரிதாஸ், இந்த மாதிரி நிறைய நமது, நான் தான் இவருக்கு குட்டி கொடைவள்ளல் முத்துரத்ன டத்தோ. இப்ப வந்து இவருக்கு குட்டி கொடைவள்ளல்ங்கிற பட்டம் நான் கொடுத்தேன். கர்நாடகா குட்டி கொடைவள்ளல் எம்ஜிஆர் லாரன்ஸ் தான் இனிமேல் இவரை சொல்லணும். இந்த ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது. உலகெங்கில் உள்ள லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான புரட்சித் தலைவர் ரசிகர்கள் சார்பும் எனது சார்பிலும் இந்த நிகழ்ச்சியை நடத்தி முடித்த கர்நாடகா குட்டி கொடைவள்ளல் எம்ஜிஆர் லாரன்ஸுக்கு மீண்டும் ஒருவர் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். புரட்சித் தலைவர் நாம வாழ்க.
வணக்கம், நான் கர்நாடகா எம்ஜிஆர் லாரன்ஸ் பேசுறேன். ஆஹ் தலைவர் எவ்வளவோ தர்மம் செய்திருக்கிறாரு, அதுல ஒரு சிறு முடியை தான் நான் செய்திருக்கிறேன். ஐயா எனக்கு அந்த கருத்தை எடுத்து எனக்கு குட்டி கொடைவள்ளல்னு வச்சிருக்கிறாரு. இருந்தாலும் அது நான் ஏத்துக்கிறதுக்கு ஆஹ் எனக்கு ஏத்துக்கிறதுக்கு முயற்சி பண்றேன்.
முயற்சி பண்றேன்.
அது ஏத்துக்கிறது வந்து இதை வந்து புரட்சி தலைவருக்கு தான் நான் அளிக்குவேன், எனக்காக வேணாம். இந்த புகழ் புரட்சி தலைவருக்கே சேர்ந்தாலும் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஆஹ் நான் வந்து நான் மட்டும் இது தர்மம் செய்யல, ரெண்டு பேரும் செய்யறோம். என் லைஃப்லயே நான் உங்ககிட்ட இன்னைக்கு இருக்கிற உண்மையா சொல்றேன், ரெண்டு பேர் தான் செய்யறோம். காரணம் யாருனாக்கா அது புரட்சி தலைவர் தான், செகண்ட் நான். ஏன்னா அவரால் சின்னதுலயே நான் சத்தியம் பண்ணி பீடி குடிக்க மாட்டேன், சாராய் குடிக்க மாட்டேன், வெத்தலை பாக்கு போட மாட்டேன், பான் பராக் போட மாட்டேன், எந்த பழக்கம் வைக்கல. அந்த காசை தான் நான் உதவி செய்யறேன் தவிர என் காசை நான் உதவி செய்யல. அதனால அதெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டு அதை செய்த விஷயத்தான் இன்னைக்கு குட்டி கொடை வள்ளல்னு சொல்லிட்டு எனக்கு பட்டம் கொடுத்தீங்க. அது புரட்சி தலைவருக்கு தான் சேரணும். நன்றி, வணக்கம். இந்த வா இந்த சொன்னதுக்காக ஐயா நாமக்கல் எம்ஜிஆருக்கும் மற்ற இந்த டிவி அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என் பேரு மோதிரம் பொன்னுச்சாமி, விருதுநகர் மாவட்டம், சொந்த ஊர் பத்திராயிரம் பக்கத்துல ஆகாசம்பட்டி. மாண்பு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சிறு வயசுலேருந்து படம் நடிச்சு வந்து அவர் முத முத புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சதிலீலாவதிக்கு நூறு ரூபாய்க்கு நடிச்சாரு. அப்புறமேல தான் கொஞ்சம் கொஞ்சமா தாய்க்கு குந்தரன், தாய்க்கு தலைமை, அரச கட்டளை, காவல்காரன், ஒளி விளக்கு, மாட்டுக்கார வேலை, மன்னாதி மன்னா, நாடோடு மன்னா, குடியிருந்த ஓலு, இப்படி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உலகம் உலகம் படம் எடுக்கும் போல படத்தை ரிலீஸ் பண்ண விட மாட்டேன்ட்டாங்க. அந்த மாதிரி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணிட்டு நான் சேலை கட்டுக்கு மதுரை முத்து சொன்னார், படத்தை ரிலீஸ் பண்ணி படத்தை ஓட்டி விட்டாரு. அது உலகம் உலகம் அப்படிப்பட்ட படமெல்லாம் இன்ன வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கு. எப்ப படம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உலகம் இருக்கிற வரைக்கும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எப்ப இருப்பாங்க, உள்ளத்துல இருப்பாங்க. நன்றி, வணக்கம்.